Thaiveedu, March இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஆனந்தி அக்கா எனும் ஆளுமை. எழுதி வாசிப்பவர் கோபி இரத்தினம். பிரித்தானியாவிலிருந்து சிற்றலை வாயிலாக ஒலிபரப்பாகி வந்த பிபிசி தமிழோசை வானொலியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற திருமதி ஆனந்தேஸ்வரி சூரிய பிரகாசம் அவர்கள் பிப்ரவரி இருபத்தி ஓராம் நாள் லண்டனில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் காலமானார். தமிழ் மக்களால் ஆனந்தி அக்கா என அன்பாக அழைக்கப்பட்ட அவரது மறைவுக்கு நாடுகள் கடந்த நிலையில் தமிழ் மக்கள் இரங்கலையும் இறுதி வணக்கத்தினையும் செலுத்தி வருகிறார்கள். யார் இந்த ஆனந்தி அக்கா? இக்கேள்விக்கு பலரும் வேறுபட்ட பதில்களை வைத்திருப்பார். லண்டனிலிருந்து இயங்கும் சர்வதேச தமிழ் செய்தியாளர் ஒன்றியம் என்ற அமைப்பில் கடந்த இருபது ஆண்டுகளாக அவருடன் இணைந்து பணியாற்றியவன் என்ற வகையில் எனது புரிதலை இங்கு பகிர்ந்து கொள்கிறேன். எண்பதுகளின் தொடக்கத்தில் தாயகத்தில் விடுதலை போராட்டம் வீரியம் பெற்ற காலத்தில் ஸ்ரீலங்கா அரச படைகளின் பொதுமக்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்து சென்றன. இவற்றுக்கு மத்தியில் செய்தி தணிக்கை நடைமுறைப்படுத்தப்பட்டது. அரசாங்கம் வெளியிடும் செய்திகளே மக்களை சென்றடையும் வகையில் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனமும் ரூபவாகினி கூட்டுத்தாபனமும் பார்த்து கொண்டன. லங்கா புவத் இலங்கை செய்தி என்ற அரசாங்கத்தின் செய்தி சேவை தணிக்கையுடன் நின்று விடாது புனையப்பட்ட செய்திகளை வெளியிட்டு மக்களை குழப்பியும் வந்தது. இக்காலகட்டத்தில் தமிழ் மக்கள் செய்திகளை அறிந்து கொள்ள லண்டனிலிருந்து சிற்றலையில் ஒலிபரப்பாகிய பிபிசி தமிழோசை, பிலிப்பைன்ஸிலிருந்து ஒலிபரப்பாகிய வெரித்தாஸ் தமிழ் ஒலிபரப்பு, இந்திய ஆகாசவாணியின் மாநில செய்திகள் ஆகியவற்றையே நம்பியிருந்தனர். யாழ் குடாநாட்டின் ஒரு பகுதியில் நடந்த சம்பவம் பற்றி இன்னொரு பகுதியில் உள்ளவர்கள் அறிந்து கொள்வதற்கு கூட வெளிநாடுகளிலிருந்து ஒலிபரப்பாகும் இவ்வானொலிகளில் மக்கள் தங்கியிருந்த காலம் அது. மேற்குறித்த வெளிநாட்டு வானொலிகளில் பிபிசி தமிழோசையே தமிழ் மக்களை அதிகம் கவர்ந்திருந்தது. பழமை வாய்ந்த பிபிசி என்ற பாரிய ஊடக நிறுவனத்தில் இருந்து ஒலித்தது என்பது ஒரு புறம் இருக்க, வாரத்தில் குறித்த சில நாட்கள் மட்டும் அரை மணி நேரமே ஒலிபரப்பாகியிருந்த போதிலும் அதனை தொகுத்து வழங்கிய நேர்த்தியும் அதில் தெளிவான உச்சரிப்பில் ஒலித்த அழகான தமிழும் மக்களை எதிர்பார்த்து காத்திருக்க வைத்தது. அந்நிகழ்ச்சிகளில் ஆனந்தி அக்காவாக குரல் வழியாக மக்களுக்கு அறிமுகமானவர் தான் திருமதி ஆனந்தி சூரிய பிரகாசம். குரல் வழியாக மாத்திரம் அறிந்தவரை தங்கள் குடும்பத்தில் ஒருவராக தமிழ் மக்கள் கருதினர்.
பிரித்தானிய வெளியுறவு அமைச்சின் பொதுநலவாய நாடுகளுக்கான பணியகத்தின் நிதியில் இயங்கும் பிபிசியின் உலக சேவையின் ஒரு அங்கமாகவே தமிழோசை வானொலி இயங்கி வருகிறது. அந்த வகையில் பிரித்தானிய அரசின் நலனை முன்னிறுத்தியே அது செயற்படும் என்பது யதார்த்தம். இருப்பினும் தமக்கு கிடைத்த வெளியினை நன்கு பயன்படுத்தி தமிழ் மொழியின் மேம்பாட்டுக்கும் தமிழ் மக்களின் நலன் நோக்கிலும் நிகழ்ச்சிகளை தயாரித்து வழங்கினார் தமிழோசையின் அப்போதைய பணிப்பாளர் சங்கர் அண்ணா என அறியப்பட்ட காலஞ்சென்ற சங்கரமூர்த்தி. இப்பணியில் தோள் கொடுத்து உதவியவர் ஆனந்தி அக்கா. தன்னுடைய தமிழறிவையும் உச்சரிப்பையும் மேம்படுத்தி தன்னை ஒரு புலமை வாய்ந்த ஒலிபரப்பாளராக மாற்றுவதில் சங்கர் அண்ணாவின் பங்களிப்பிருந்ததாக பல தடவைகள் ஆனந்தி அக்கா குறிப்பிட்டிருக்கிறார். தொண்ணூறுகளில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்ட நிலையில் யாழ்குடா நாடு தனிமைப்படுத்தப்பட்டிருந்தது. ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் பொறுமைய தடைகளாலும் படையினரின் எறிகணை தாக்குதல்கள், விமான தாக்குதல்கள் என மக்கள் பாரிய நெருக்கடிகளை சந்தித்தனர். அங்குள்ள நிலைமையை வெளிப்படுத்துவதில் சர்வதேச ஊடகங்கள் அக்கறை காட்டாத நிலையில் ஆபத்தான கிளாலி பாதை வழியாக யாழ்ப்பாணம் சென்று அங்குள்ள நிலைமையை வெளியுலகின் கவனத்துக்கு கொண்டு வருவதில் ஆனந்தி அக்காவின் பங்கு முதன்மையானது. சமகாலத்தில் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை இரண்டு தடவைகள் செவி கண்டு விடுதலை புலிகளின் நிலைப்பாட்டினை வெளியுலகுக்கு தெரியப்படுத்தினார். தேசிய தலைவரை செவ்வி கண்டமை தனக்கு மகிழ்வையும் நிறைவையும் ஏற்படுத்திய தன் வாழ்நாளில் மறக்க முடியாத சம்பவம் என அவர் பல தடவைகள் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனந்தி அக்கா தமிழை அறுத்துருத்து அதன் ஒலி வடிவங்களுக்கு ஏற்ப உச்சரிப்பார். தமிழில் கலந்திருக்கும் வடமொழி சொற்களை உச்சரிக்கும் போது வடமொழி ஒலி வடிவத்தில் உச்சரிப்பார். அவரது உச்சரிப்பில் இருந்து இச்சொற்கள் வடமொழி சொற்கள்தாம் என இலகுவில் உணர்ந்து கொள்ள முடியும். தமிழோசையில் அவர் தயாரித்து வழங்கிய பாலியல் விவேக பக்குவம் கொள்க என்ற தொடர் தமிழ்நாட்டு மக்களிடையே பிரபலமாக இருந்தது. பாலியல் தொடர்பான தவறான கற்பிதங்களை களைந்து இவ்விடயத்தில் போதிய அறிவினை ஏற்படுத்தும் விதத்தில் வாசகர்களின் கேள்விக்கு பதிலளிப்பதாக முப்பத்தி இரண்டு வாரங்கள் இந்நிகழ்ச்சியை நடத்தியிருந்தார். இதுபோன்று தமிழ்நாட்டுக்கு சென்று பாலியல் தொழிலாளர்களை செவ்வி கண்டு அவர்களது வாழ்க்கை பற்றிய ஒரு நிகழ்ச்சி தொடரை தயாரித்து வழங்கினார். ஒரு சிறுமியாக இலங்கை வானொலியில் ஒலிபரப்பாகிய சிறுவர் மலர் நிகழ்ச்சிகளில் பங்கு பற்றியதுடன் ஆரம்பித்த அவரது ஒலிபரப்பு பயணம் இள வயதில் வானொலி நாடகங்களில் நடிகையாகவும் பின்னர் இலங்கை வானொலியில் பகுதி நேர அறிவிப்பாளராகவும் தொடர்ந்தது.
எழுபதுகளில் புலம்பெயர்ந்து லண்டனுக்கு வந்த அவர் பிபிசி தமிழோசையில் பகுதி நேர அறிவிப்பாளராக இணைந்து கொண்டார். இரண்டாயிரத்தி ஐந்தில் மூத்த நிகழ்ச்சி தயாரிப்பாளராக இளைப்பாறும் வரை அங்கு ஏறத்தாழ முப்பது ஆண்டுகள் பணியாற்றியிருக்கிறார். லண்டனில் வாழ்ந்த போதிலும் பிபிசி பணியகத்துக்கும் சரி, வேறெங்கு சென்றாலும் சரி, சேலை அணிந்து பொட்டு வைத்தபடி ஒரு சாதாரண தமிழ் பெண்ணின் அடையாளத்துடன் அவர் தோற்றமளித்திருந்தாலும் அவற்றை வைத்து இலகுவில் கணித்துவிட முடியாத ஒரு தனித்துவமான பெண்ணாகவே வாழ்ந்தார். பொதுவில் தமிழ் தேசிய நிலைப்பாட்டுடன் ஆனந்தி அக்கா இருந்தாலும் தமிழ் தேசியத்துக்கு எதிரான செயற்பாடுகளை மேற்கொள்பவர்களுடனும் அவர் தொடர்புகளை பேணினார். அவர் விடுதலை புலிகளின் தீவிர ஆதரவாளராகவே மக்களால் பார்க்கப்பட்டார். தேசிய தலைவர் பிரபாகரனை வாஞ்சையாக தம்பி என்று அழைத்து அவர் ஒரு அதிசய பிறவி என்று கூறியிருக்கின்றார். அதே சமயத்தில் டக்ளஸ் தேவானந்தாவுடனும் சித்தார்த்தனுடனும் அவர் நல்லுறவை பேணினார். பிரித்தானிய அரசியல் என்று வந்தால் அவர் வலதுசாரியான கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு வாக்களிப்பதாக கூறுவார். ஆனால் தீவிரமான இடதுசாரி கருத்துடையவருடனும் நட்புறவில் இருப்பார். அவரது நட்பு வட்டத்தில் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த அருள்மொழி, பொது உடைமை கட்சியைச் சேர்ந்த மகேந்திரன் போன்றவர்களும் இருப்பார்கள். இந்துத்துவவாதிகளும் இருப்பார்கள். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுடனும் தொடர்புகளை பேணுவார். ஆனந்தி அக்கா தன்னை ஒரு முருக பக்தர் என்று அடிக்கடி கூறுவார். லண்டனில் உள்ள ஹைகேட் ஹில் முருகன் கோவிலில் ஒரு திருவிழா உபயகாரராகவும் இருந்தார். ஆனால் அவரையொத்த வயதுடைய தமிழ் பெண்கள் போன்று அமாவாசை, பூரணை, விரத நாள், திதி, நட்சத்திரம் என்று எதுவும் பேச மாட்டார். அவர் உண்மையில் கடவுள் பக்தி உடையவராக இருந்தாரா இல்லையா என்பது அவருக்கு மட்டுமே தெரியும். ஒரு தடவை ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நூல் வெளியீட்டு விழாவில் அவரை உரையாற்ற அழைத்தார்கள். ஆனந்திக்கும் பேரின்பத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று அவர் கூறி மறுத்துவிட்டார். அதுபோன்று அவர் தன்னை ஒரு பெண்ணியவாதியாக அடையாளப்படுத்தியதில்லை. தங்களை பெண்ணியவாதிகள் என்று கூறுபவர்களை ஏளனம் செய்வார். ஆனால் எனக்கு தெரிந்து தன் வீட்டிலும் வெளியிலும் தன்னுடைய உரிமைகளை அவர் என்றுமே சமரசம் செய்ததில்லை. கொரோனா தொற்று காலத்தில் வீட்டில் தனிமைப்பட்டிருந்த அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட போது எப்படி பொழுது போகிறது என்று கேட்டேன். இரண்டாம் உலகப் போர் பற்றிய சில ஆவணப்படங்களை பார்க்கிறேன். அம்பேத்கரை விமர்சித்து அருண் ஷோரி எழுதிய வர்ஷிப்பிங் ஃபோல்ஸ் கோட்ஸ் என்ற நூலை படித்துக் கொண்டிருக்கின்றேன் என்றார். இது வலதுசாரி இந்துத்துவா நூலல்லோ என்று நான் வினவினேன்.
அதனால் என்ன, ஒரு ஊடகவியலாளர் எல்லா பக்கத்து கருத்துக்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். ஆனந்தி அக்கா வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் வெளியிட்ட கருத்துக்களை வைத்து பலரும் அவரை தமது புரிதலுக்கேற்ப அடையாளப்படுத்தி வந்தாலும் அவர் ஒரு தனித்துவமான பெண் ஊடகவியலாளர் என்று நான் அடித்து கூறுவேன். இறுதியாக டிசம்பர் மாத இறுதியில் நோயுற்ற நிலையில் இருந்த போது அவரை சந்தித்து உரையாடியதிலிருந்தும் அதனை நான் உறுதி செய்து கொண்டேன். இறுதி வணக்கம் அக்கா. நன்றி.